ப்ளூடூத் ஹெட்செட்லாம் வெறும் 200 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இந்த டிசைன் ஏர்பாட்ஸ்லாம் வெறும் 300 ரூபா தான். ரொம்பவே லோ ப்ரைஸில் பார்த்தீங்க அப்படின்னா பிரேஸ்லெட் இருக்குது. இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா மட்டும்தான். இந்த வாட்சும் இந்த ஏர்பாட்ஸும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 1300 ரூபா மட்டும்தான். பிரேஸ்லெட் இருக்குது. இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா மட்டும்தான்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil new tech. நம்மளோட RT MOBILES பார்த்தீங்க அப்படின்னா தொடங்கி 4வது வருஷத்துக்குள்ள என்ட்ரி ஆகுது. அதை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்கோம். அது என்னென்ன OFFERS அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். இனிமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கடையில் அடிக்கடி OFFERS வரும். நீங்கள் ஆஃபர்ஸில் ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடையில் ஃபர்ஸ்ட் ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பர் கிளாஸ், ஒரு மொபைல் பேக் கவர், ஒரு ஹெட்செட், இது மூணுமே சேர்ந்த காம்போ பார்த்தீங்க அப்படின்னா 123 ரூபா வரும். ஒரு சில மாடலுக்கு மட்டும். எல்லா மாடலுக்குமே எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபா. எனக்கு வந்து பேக்கேஸ் வேண்டாம், எனக்கு ஃப்ளிப் கவர் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டாவது ஆஃபராக நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு ஃப்ளிப் கவரு, அதே ஒரு டெம்பரு, ஒரு ஹெட்செட்டு, மூணுமே சேர்ந்து 180 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ஜெப்ரானிக்ஸோட ஜெப்ரோ அப்படின்ற ஒரு வயர்டு ஹெட்செட்டு 6 மந்த் வாரண்டியோட ரெண்டுமே சேர்த்து நீங்கள் 449க்கு வாங்கிக்கலாம். அதாவது 450 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அடுத்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச்சு, ஒரு ஏர்பாட்ஸ், இது ரெண்டுமே காம்போ பார்த்தீங்க அப்படின்னா 1300 ரூபா வரும். இந்த ஸ்மார்ட் வாட்சோட வார் பார்த்தீங்க அப்படின்னா 7 கலர் பெல்ட்டோட வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்மார்ட் வாட்ச்சு, ஒரு நெக் பேண்டு, ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 1300 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜர் வாங்கினா அடிஷ்னலாக ஒரு கேபிள் ஃப்ரீ. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க்கில் இருக்கிற ஒரு பூம் ஸ்பீக்கர், இது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா 800 ரூபா வரும். இதை நீங்கள் ஆஃபர் ப்ரைஸில் 650 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ப்ளூடூத் ஹெட்செட்லாம் வெறும் 200 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இதுதான் நம்ம ஆஃபரில் கொடுக்குற ஸ்மார்ட் வாட்ச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 999, 999 ரூபா தான். இது 7 கலரில் வரும். நீங்கள் என்ன ட்ரெஸ் போடுறீங்களோ அதுக்கு தக்கன இந்த வாட்சோட நீங்கள் வார மாற்றிக்கலாம். இந்த வாட்சும் இந்த ஏர்பாட்ஸும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 1300 ரூபா மட்டும்தான். இந்த டிசைன் ஏர்பாட்ஸ்லாம் வெறும் 300 ரூபா தான்.
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேங்கோட ஒரு நெக் பாண்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா 550 தான், வேரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. பைக்கில் மாட்டுற மொபைல் ஹோல்டரு, இது வந்து 500 வரும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். காப்பி ஹெட்செட் இது ஃபஸ்ட்டு காப்பி. சவுண்ட் குவாலிட்டி சார்ஜ்லாம் நல்லா நிற்கும். 550 தான். பார்த்தீங்க அப்படின்னா டேங்கோட 20,000 mAh power bank. இது ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1800 ரூபா வரும். இது ஆஃபரில் வந்து 1650 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 2 நாளுக்காக போடுற ஆஃபர் தான். இது மட்டும் இல்லை, நம்ம கடையில் எப்பயுமே அக்சசரிஸ் ஃபுல்லாமே ரொம்ப லோ ப்ரைஸில் தான் இருக்கும். இதுக்கு கம்மியாக எங்கன்னா விற்கிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. இதுக்கு மேலே நமக்கு எங்கன்னா விற்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. நம்மளோட ப்ரைஸ் இதுதான். இந்த ரேட்டில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டேரெக்டாக நம்ம கடையில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி விலை கம்மியாக நீங்கள் மொபைல் அக்சசரிஸ் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய OFFERS நம்ம சேனலை தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்போம். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே வாங்க. அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.